ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்ம லைஃப்ல நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு எவ்வளோ விதமான மெத்தட்ஸ் இருக்கு. நீங்க சும்மா யூடியூப்ல வந்து இதை அடைவது எப்படி, பிரபஞ்சம் என்ன சொல்கிறது, ஈர்ப்பு விதி எப்படி செய்ய வேண்டும், இப்படி ஏதாவது ஒன்று அடிச்சீங்கன்னா நிறைய மெத்தட்ஸ் வரும். ஆனா எதை செஞ்சாலும் நமக்கு வந்து நம்ம நினைச்சது நடக்காது. பார்த்துருக்கீங்களா? நீங்களும் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியா இருக்கே, இது ரொம்ப நல்லா இருக்கே, இதை செஞ்சா கண்டிப்பா எனக்கு கிடைச்சிரும்னு தோணுது அப்படின்னு நீங்க அந்த மெத்தடை ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்க. அது ஒரு மாதிரி ஃபீல் நல்லா இருக்கும். அப்புறமா அது அப்படியே காணாம போயிடும். அதோடைய அந்த மூடு போயிடும். அந்த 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 பயிற்சி பண்றதுக்கான மூடு போயிடும். இப்ப என்னமோ இதெல்லாம் செஞ்சா கிடைக்குமா அப்படின்னு தோணும். ஆனா ஒரு சாதாரண அஃபர்மேஷன், இந்த அஃபர்மேஷனை சொன்னா போதும் நினைச்சதை நடக்கும், எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரு சாதாரண அஃபர்மேஷன், ஒரு உறுதிப்பாடு. எனக்கு ஐந்து லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு ஐந்து லட்ச ரூபாய் பணம் கிடைக்கிறது, இதை சொன்னா போதும் எனக்கு பணம் கிடைச்சிருச்சுன்னு ஒருத்தன் போட்டிருப்பான். இது இது சொன்னா எப்படிரா, ஒரு அஃபர்மேஷனை சொன்னா எப்படிரா கிடைக்கும்னு நம்மளுக்கு தோணும். ஆனா அதை சொன்னா கிடைக்கும்ன்றத ஒரு லாஜிக்கா ஒருத்தன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான், ஒருத்தன் டெஸ்ட் பண்ணியில் போட்டிருப்பான். நம்மளே கூட அஃபர்மேஷனை சில டைம் சொல்லும் பொழுது அது சம்பந்தமாக சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி தான் வரும். அப்புறம் நம்ம அதை விட்டுருப்போம், அதுவும் அப்படியே காணாம போயிடும். பார்த்துருக்கீங்களா? அதாவது ஒரு அஃபர்மேஷனை எப்படி சொல்லணும்னு இருக்கா இல்லையா? இந்த Powerful Affirmation Workshop இது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி அஃபர்மேஷனை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. எனக்கே எனக்குன்னு நான் ஒரு அஃபர்மேஷனை சொந்தமாக உருவாக்கி அதை எப்படி எனர்ஜெட்டிக்காக மாற்றி அதை வச்சு நான் விஷயங்கள் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுன்னு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதெல்லாம் கற்றுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு அஃபர்மேஷனை செய்வது எப்படி, எப்படி அதை உருவாக்குவது, எப்படி செய்வது, எப்படி வெற்றி அடைவது, இதெல்லாம் கற்றுக்கலாம், நிறைய இருக்குது. ஆனால் என்னன்னா நம்மளுக்கு எல்லாம் தெரியும், செய்ய ஆரம்பிப்போம். ஒரு ரெண்டு மூணு நாள் தான் செய்வோம், அதுக்கப்புறம் நம்ம செய்ய மாட்டோம். நம்ம நம்மளுக்கு ஒன்றும் செய்ய மூடு வராது, இல்லை செய்யறதுக்கு நேரம் கிடைக்காது, இல்லை செய்ய விட மாட்டாங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ அதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த பயிற்சியில் உங்களுக்கு ஒரு கைடட் மெடிடேஷன் ஒன்று கிடைக்கும். ஒரு ஒரு ஸ்டாண்ட் அலோன் கைடட் மெடிடேஷன். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை மனசில் நினச்சிட்டு அந்த கைடட் மெடிடேஷனை தினமும் காலையில் ஒரு தடவை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைன்னு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அந்த அந்த ஜஸ்ட் அந்த ஆடியோவை நீங்கள் கேட்டால் போதும். அந்த ஆடியோ எப்படி இருக்கும்னா, நீங்கள் என்ன இப்போ லைஃப்பில் உங்களுக்கு என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது கூட இந்த கைடட் மெடிடேஷனும் சேர்ந்து அந்த அஃபர்மேஷனை அதை உருவாக்கி கரெக்ட் பண்ணி எனர்ஜி எனர்ஜி எல்லாம் அதுக்கு போட்டு உங்களுக்குள்ள சப்கான்ஷியஸில் ஒரு பிலீஃப் சிஸ்டத்தை ஏற்படுத்தும். ஜஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அந்த கைடட் மெடிடேஷனை கேட்டால் மட்டும் போதும். அது உள்ளுக்குள்ள உங்களுக்கான அஃபர்மேஷனை அதுவே உருவாக்கி சரி செய்து எனர்ஜி கொடுத்து அதை ஆழ் மனசுல நம்ப வைக்கும். ஸோ இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக அமையும். சரி, இந்த கோர்ஸோட விலை என்ன இருக்கும்?
ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் இல்லை. இந்த கோர்ஸோட original price just thousand five hundred. அதுவும் இப்போ லான்ச் பண்ணுறதுனால ஆஃபரில் இருக்குது ஜஸ்ட் ஃபோர் நைன்டி நைன், அவ்வளோதான். Just four ninety nine. இந்த இதான் நம்மளுடைய GPay number, GPay, PhonePe, whatever. இந்த நம்பருக்கு நீங்கள் just four ninety nine pay பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டுட்டீங்கன்னா within few hours you are registered for affirmation work ஷாப்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பயிற்சி சம்பந்தமான பதினைந்து வீடியோஸும் உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துடும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஓகேடா அஃபர்மேஷனை ஸ்டார்ட் பண்ணுறோன்னு ஒரு ஒரு வீடியோவாக பார்க்குறீங்க. பதினஞ்சு வீடியோவும் பார்த்து முடிக்கும் பொழுது அஃபர்மேஷனை பற்றின கம்ப்ளீட் நாலேஜ் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து செய்ய வேண்டியது எல்லாமே என்ன ஆசைப்படுறோன்றதை நினச்சிக்கணும். அந்த கைடட் மெடிடேஷனை காதில் போட்டு கேட்கணும். அது ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் அந்த ஆடியோ கூட இருந்தீங்கன்னா அது உள்ளுக்குள்ள பல விஷயங்களை சப்கான்ஷியஸ் லெவலில் பார்க்கும். அவ்வளோதான், as simple as it is. So இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் நவம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் இருக்குது. ஸோ நவம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே just four ninety nine pay பண்ணி இந்த கோர்ஸை எடுத்துக்கோங்க. And you will have a wonderful workshop. உங்களுடைய நாள்பட்ட சப்கான்ஷியஸ் பிலீஃப்ஸ், நெகட்டிவ் பிலீஃப்ஸ் எல்லாத்தையும் மாற்றி விட்டுரும். இந்த அஃபர்மேஷனை வச்சு நினைச்சதெல்லாம் சாதிக்கலாண்டான்னு உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை பூத்து குலுங்கும். Okay, so register now immediately. உங்களை நான் பயிற்சியில் சந்திக்கிறேன். இந்த கோர்ஸோட வேலிடிட்டி மொத்தம் நாற்பத்தெட்டு நாள். நீங்கள் என்னைக்கு பயிற்சியை வாங்குறீங்களோ அன்னையிலிருந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த கோர்ஸ் உங்ககிட்ட இருக்கும். இதுல மொத்தம் பதினஞ்சு வீடியோ இருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ, காலையில ஒன்று சாயந்தரம் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துல நீங்க எல்லாத்தையும் கேட்டு முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் இந்த ஆடியோ உங்களுக்கு தேவைப்படாது, எல்லா விஷயங்களும் உள்ள போயிடும். ஆஹ் இருந்தாலும் உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வரைக்கும் வேலிடிட்டி இருக்கு. அந்த நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கும். இதுல ஒரு கைடட் மெடிடேஷன் இருக்குன்னு சொன்னோம்ல, ஒரு ஜஸ்ட் காலையில எந்திரிச்ச உடனே அதை கேளுங்க, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அதை கேளுங்க, அவ்வளவுதான் போதும். அந்த கைடட் மெடிடேஷன் உங்களுக்கு லைஃப் லாங் வேலிடிட்டி. அது எப்பயுமே உங்ககிட்ட தான் இருக்கும், அது எங்கேயும் டெலீட் ஆகாது. அது நீங்கள் எப்பயுமே தினமும் கேட்டு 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 ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே ஜஸ்ட் இந்த நம்பருக்கு ஃபோர் நைன் நைன் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயை ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைங்க. கோர்ஸோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சேரும். இது போக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இது நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் தான். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு டெக்ஸ்ட்டோ இல்லைன்னா வாய்ஸ் நோட்டோ உங்கள் டவுட் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அஃபர்மேஷன் பற்றி நீங்கள் நிறைய படிக்கலாம். யூடியூப்ல கோடி கோடியான பேஜஸ் இருக்குது, எக்கச்சக்கமான பிளாக்ஸ் இருக்குது, அஃபர்மேஷனை பற்றி விதவிதமாக இருக்குது. நானே நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கேன். பட் இதெல்லாம் நீங்கள் ஒன்றுனா தேடி படித்து பிடிச்சி புரிஞ்சு அதை பயிற்சி பண்ணி தொடர்ந்து அதெல்லாத்தையும் செஞ்சு அது உங்களுடைய ஆழ் மனசை மாற்றி உங்கள் பிஹேவியரை மாற்றி அதுக்கப்புறமா உங்கள் லைஃப்பில் நடக்க ஆரம்பிச்சு அது கொஞ்சம் பெரிய வேலை மாதிரி இருக்குல்ல. ஜஸ்ட் இந்த கோர்ஸில் சேர்ந்தீங்கன்னா ஒரே வாரத்தில் வேலையை முடிச்சிடலாம். அதில் இருக்கிற கைடட் மெடிடேஷனை தொடர்ந்து நீங்கள் லைஃப் லாங் கேட்கலாம். உங்களுக்கு லைஃப்பில் என்னென்னலாம் ஆசைகள் வருதோ அந்த ஆசைகள் எல்லாத்தையும் எப்படி கரெக்ட் பண்ணணும், அதுக்கான அஃபர்மேஷன், அதை எப்படி ஆள் மனசில் பதிய வைக்கணும், எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் நீங்கள் பண்ண வேணாம். இந்த கைடட் மெடிடேஷனை கேட்டால் அது தானே உள்ளுக்குள்ளே நடத்தும். ஸோ பயனுள்ள பயிற்சி, ஜாயின் பண்ணிக்கோங்க, ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. நவம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு.